Come here.
கரெக்டாக பின்னாடி பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, அதுதான் வந்து புலி குகை, டைகர் கேவ். இந்த இடம் தான் பயந்து ஃபேமஸான இடம். இது மகாபலிபுரத்தில் கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்குது. இப்போ பேக் வியூ காமிக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். பெரிய பாறையாக இருக்குது. அதில் எல்லா இடத்துலையும் நிறைய புலியோட முகங்கள் மாதிரி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ இதுதான் வந்து புலி குகை, மகாபலிபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் மகாபலிபுரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய புலி குகை. இந்த இடத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கோம். இந்த பாறைக்கு பின்னாடி நான் இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். பக்கத்துல நிறைய பாறைகள்லாம் இருக்குது. நிறைய குருவி காக்கா சத்தம் கேட்கறதுனால என்னோடய வாய்ஸ் வந்து உங்களுக்கு சரியாக கேட்டிருக்காது. ஸோ அதனால் நான் வந்து வாய்ஸை கட் பண்ணிக்கிறேன். இது நான் இப்போ நீ ஹாய் சொல்லு. இவங்க தான் நம்ம friend, yoga teacher, Tamil teacher Sasirekha. Okay, இல்லை அந்த குரூப்பில் மட்டும் அவங்கள மட்டும் இந்த இவங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நம்ம வந்திருக்கிறோம். அவங்கள காமிக்கிறேன். இது ஒரு தடவை காமிச்சிட்டு வந்துடுறேன். இது புலி குகைக்கு பின்னாடி இருக்கிற பாறை. இந்த பாறை வந்து தனி ரெண்டு பாறை நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது ஃபுல்லாகவே இந்த பாறை. இப்படியே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். அதாவது புலி குகையை சுற்றி பின்னாடி பக்கமாக நம்ம இப்போ வந்துட்டுருக்கோம். இதுதான் எக்ஸாக்ட்லி புலி குகையோட பின்னாடி பக்கம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த இடம் தான் வந்து புலி குகை. ஒரு பெரிய குளம் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் வந்து தண்ணியெல்லாம் எதுவும் இல்லை இந்த இடத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் புலி குகை. இதுக்கப்புறமா பக்கத்தில் சுற்றி பார்க்குற இடங்கள் நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இதை பற்றி டீட்டெயிலாக போடணுமா வேணுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்ருக்கீங்க, யாருன்னு தெரியல. Thank you, thanks for வாட்சிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட் பிளேஸுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். 5 பேர் பார்க்குறீங்க, யார் யாருன்னு தெரியலையே. கமெண்ட்ஸில் யாராவது போட்டிங்கன்னா எனக்கு தெரியும் யார் யார் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, நான் கட் பண்ணலான்னு நினச்சேன். பட் ஆனால் 5 ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்களா? சரி, ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன். இந்த இடம் பாருங்கள், அதுதான் என்ட்ரன்ஸு. அந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே நாங்கள் வந்து மெயின் ரோடுமா, அந்த மகாபலிபுரம் மெயின் ரோடு இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸ், அந்த ரோடு அங்கே இருக்குது. ரோட்லேருந்து இறங்கி இந்த வழியாக கிராஸ் பண்ணி அங்கே ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் மாங்காய் இதெல்லாம் விற்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் விற்றுட்ருக்குறாங்க. அந்த வழியாக அப்படி இந்த வழி வந்தோன்னா இந்த பாறை, அதுக்கப்புறமா இதுக்குள்ளே இதுதான் வந்து புலிக்குகை. சரிங்களா? ஓகே, இருங்க, நான் உள்ள இன்னொரு தடவை ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க. நிறைய பேர் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ டைம் வந்து உங்களுக்கு 10:50 ஆகுதா? நாங்கள் 10 மணி பக்கத்தில் வந்தோம், யாரும் இல்லை. இப்போ தான் வர ஆரம்பிச்சிட்ருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நான் தூரத்தில் இதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து அந்த புலி குகைக்கு எதிர்த்த மாதிரி ஆப்போசிட் சைடில் உட்கார்றதுக்காக இந்த மாதிரி கட்டியெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லோரும், நான் யோகா டீச்சர் அப்படிங்கிறதுனால நிறைய யோகா போசஸ்லாம் செஞ்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். இப்போ மறுபடியும் போய் எல்லோரும் அது மேலே புலி குகை மேலே ஏறுறதுக்கு என்னென்ன விதவிதமாக ஃபோட்டோஸ் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க எல்லோரும். ஸோ ஓகே, நானும் போய் ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருன்னு தெரியல நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறது வீடியோ. யாரெல்லாம் பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை பேர் சொன்னாலும் ஓகே. Okay friends, bye. வர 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 கனெக்ட் ஆகுது.
இயரிங்.
ஓ, இவ்வளோ நேரம்.
அதுக்கப்புறம் பார்த்ததா அதுவா? இல்ல, இது அதுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடியா?
ஒரு முறை எடுத்துக்கூடாதான்.